Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், கார்த்திகா கார்த்திகா எக்ஸ்பிரஸ் கண்ணகி நகர். யாருப்பா அது? லேட்டஸ்ட் சென்சேஷன் இவங்க தானே, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அவங்கள பற்றி கொஞ்சம் பேசலாம். அண்ட் கார்த்திகா எக்ஸ்பிரஸ்னே அவங்கள எல்லாரும் கூப்பிட்றாங்க. இப்போது பதினேழு வயசு தான் ஆகுது. அப்வியஸ்லி தெரிஞ்சிருக்கவங்க எல்லாருக்கும். தேர்டு ஏஷியன் யூத் கேம்ஸ் நடந்தது பஹ்ரைனில் பத்து நாள் முன்னாடி. அதில் இந்தியா கோல்டு மெடல் ஜெயித்தாங்க ஃபைனலில், ஈரான் கிட்ட ஜெயித்தாங்க. பார்ட்டிசிபேஷன் நிறைய பேர் இருந்தாங்க. ஏஷியன் கேம்ஸ் தானே இது. உதாரணத்துக்கு பங்களாதேஷ், தாய்லாண்டு, ஈரானு, ஸ்ரீலங்கா, பஹ்ரைனு எல்லாருமே நிறைய பேர், எல்லா டீமும் இருந்தது. எனிவே, அதில் கார்த்திகா நம்ம ஃபைனல் ஜெயிச்சிட்டோம் against Iran, right? And Karthika express தான் அவங்களை கூப்பிட்றாங்களா, ஏன்னா அவங்க கம்பேரிங் டு நவீன் எக்ஸ்பிரஸ் அந்த அளவுக்கு அவங்க ஃபாஸ்ட்டு ஸ்பீடு. நீங்கள் பார்த்துருக்கீங்களா அவங்க கேமெல்லாம்? எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள் நீங்கள். ஏன்னா நேஷ்னல்ஸும் விளையாடிருக்காங்க அவங்க. கோல்டு மெடல் ஜெயிச்சுட்டு வர்றது அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை. Any sports, any event, right? அவங்கள எல்லா மெயின் ஸ்ட்ரீம் சேனலும் இன்டர்வியூ எடுத்துகிட்டு இருக்காங்க. முதல்ல யாருக்குமே அவங்களுக்கு தெரியல. கப்பு வாங்கினதுக்கப்புறம் தான் அது இவ்வளோக்கும் கண்ணகி நகர் இங்கே தான் இருக்குது சென்னையில். அண்டர் எயிட்டீன் டீமு இந்தியாவுக்கு வைஸ் கேப்டன் வேறு இவங்க. அண்ட் ஃபைனலில் வந்து ஒன் சைடடாக அடிச்சிட்டாங்க அவங்க. ஆமாம், செவன்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி ஒன் ஸ்கோரை பாருங்கள். இந்தியா செவன்ட்டி ஃபைவ், அவங்க டுவெண்ட்டி ஒன். அண்ட் கார்த்திகா வந்து அவங்களே வந்து ரைடு பாயிண்ட் ஒரு பதினஞ்சோ டேக்கிள் பன்னெண்டோ டோட்டல் இருபத்தேழு பாயிண்ட் எடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். தப்பாக இருந்தால் கரெக்ட் பண்ணுங்கள். குரூப் ஸ்டேஜ்லேயே நம்ம இந்தியா வந்து அன்பீட்டனாக தான் வந்தாங்க. இது லீக் கம் ஃபைனல்ஸ் பேசிஸ். குரூப்பில் இருக்கிறவங்க டாப் டூ தான் விளையாடணும் ஃபைனல். அதுபடி இந்தியா நம்பர் ஒன்னும் ஈரான் நம்பர் டூ வந்தது. இந்தியா வந்து பங்களாதேஷை ஜெயிச்சாங்க ஃபார்ட்டி சிக்ஸ் எயிட்டீன், தாய்லாந்தை ஜெயிச்சாங்க செவன்ட்டி டுவெண்ட்டி த்ரீ, ஈரான்ட்ட ஜெயிச்சாங்க fifty nine twenty six. So league match எல்லாம் ஜெயிச்சு நம்பர் ஒனில் போய் உட்காண்டாங்க. இந்த ஈரான் கூட fifty nine twenty six huge difference. ஏன்னோ இது ஃபைட்டே இல்லை அங்கே, ஒன் சைடடாக தான் இருந்தது. அண்ட் சைமில்டேனியஸ்லி பாய்ஸுக்கும் நடந்தது. ஆமாம், அதுவும் இந்தியா ஜெயிச்சாங்க. அதில் வந்து பங்களா குரூப்பில் வந்து பங்களாதேஷ்ட எயிட்டி த்ரீ நைன்டீன், ஸ்ரீலங்கா கிட்ட எயிட்டி நைன் சிக்ஸ்டீன், அப்புறம் ஈரான்கிட்ட ஃபார்ட்டி சிக்ஸ் டுவெண்ட்டி நைன், பஹ்ரைன்ட்ட எயிட்டி ஃபோர் ஃபார்ட்டி, அப்புறம் தாய்லாந்து எயிட்டி ஃபைவ் தேர்ட்டி, இதெல்லாம் குரூப்பில். அப்புறம் ஃபைனலில் அங்கே டஃப் கொடுத்தாங்க பாய்ஸ், தேர்ட்டி ஃபைவ் தேர்ட்டி டூன்னு தான் இந்தியா ஜெயிச்சது. அதுலேயும் நம்ம தமிழ் திருவாரூர் மாவட்டம், எஸ் abineshmohandas பாய்ஸ் அதில் இருந்தார். அவருக்கு ஒரு கோல்டு மெடல் கிடச்சிது. திருவாரூர் என்னோடய மாவட்டம் தான். ஆமாம், ரைட், நைஸ் டு ஹியர். எப்போதுமே தூத்துக்குடி அந்த சைடில் தான் வருவாங்க, திருநெல்வேலி, மதுரையெல்லாம். திருவாரூர் மாவட்டத்துலேயும் நிறைய கபடி விளையாடுறாங்க. நானே பார்த்துருக்கேன் நிறையா சின்ன வயசில். இந்த நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு ஆளுக்கு இருபத்தஞ்சி லட்ச ரூபா இன்சென்டிவாக செக் கொடுத்தாரு. சந்தோஷமான விஷயம். பட் இவங்க கோச் வந்து கார்த்திகாவுக்கு ராஜின்றவர் தான் கோச்சு. எல்லா சேனல்லையுமே இவங்க இன்டர்வியூ எடுக்கிற மாட்டாங்க. நீ யார், எப்படி வந்த, ஏன் வந்த மாதிரி. அது எல்லாமே நல்லா பளிச்சு பளிச்சுன்னு பதில் சொல்கிறாங்க. அது ரொம்ப முக்கியம். அதாவது that shows your confidence. கான்ஃபிடென்ட்டாக ஒருத்தருங்க இருக்காங்கன்னா அவங்க பேசுகிற பேச்சுலேயும் அவங்க பேசுகிற கொடுக்குற பதிலே இருக்குது. யோசிச்சுக்கிட்டு ம் அப்படியா இப்படியான்னு இல்லாமல் டக்கு டக்குன்னு பதில் சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க கேட்ட கேள்விக்கெல்லாம் அவங்களோட எய்ம் என்னன்னு கேட்டாங்க. கண்டிப்பாக எல்லோரும் சொல்கிறது தான், இவங்களுக்கு அந்த எய்ம் இருக்குது. எனக்கு ஒலிம்பிக்ஸில் போய் கோல்டு ஜெயிக்கணும் இந்தியா, அதில் நான் இருக்கணும், அந்த பார்ட் ஆஃப் the டீம்ன்றதான் என்னோட எய்மு அப்படின்னாங்க. ரொம்ப அவங்களோட அம்பிஷனே சொல்கிறேன். பன்னெண்டு வயசுலேருந்தே இவங்க கபடி விளையாடுறாங்க. இவங்களோட பன்னெண்டு வயசில் இனிஷியலாக இவங்க ரைடராக தான் இருந்தாங்க, அப்புறமா தான் ஆல்ரவுண்டர் ஆகிட்டாங்க. இவங்க ஸ்பெஷாலிட்டி இவங்களோட ஸ்பீடு, குயிக்கு. இப்போ அஜிங்க்யா பவார்லாம் இருக்கார்ல, அந்த மாதிரி விளையாடுவாங்க. டமால் டிமில் இப்படி திரும்புறது, அப்படி திரும்புறது, இப்படி திரும்புறதுன்னு. ஃபிசிக்கலி அவங்க வேறு ஸ்ட்ராங்கு, மைட்டி மணிந்தர் மாதிரி strong. So speed and physical ஸ்ட்ரென்த்தும் சேர்ந்தாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கான்ஃபிடென்ஸ் ஆகட்டும், பர்ஃபார்மன்ஸ் பயங்கரமாக எலிவேட் ஆகும். அவங்களோட கீ ஃபார் சக்ஸஸ்னால இதை தான் நான் சொல்லுவேன், speed and physical strength, sheer hard work. அவங்க கொடுத்த இன்டர்வியூலாம் சொன்னதை வந்து நீங்களே இப்போ பிராண்ட் ஆகிட்டீங்க கார்த்திகா தான் அப்படின்னும் போது, நான் பிராண்டு கிடையாது, கண்ணகி நகர் எங்கள் இடம் தான் பிராண்டுன்னு பெருந்தன்மையாக சொல்கிறாங்க பாரு. எல்லாம் நான் தான் காரணம், என்னோடய உழைப்பு அப்படி இப்படிலாம் சொல்லாமல் அதெல்லாம் சொன்னாங்க. இருந்தாலும் கண்ணகி நகர் எங்கள் பேரண்ட்ஸ் என்னை சப்போர்ட் பண்ணுறது ஒன்றும் புதுசு இல்லை. எல்லா பேரண்ட்ஸும் அவங்க பசங்களை சப்போர்ட் பண்ணாங்க. என்னோடய நெய்பர், ஃப்ரெண்ட்ஸு, இன்னும் எல்லாருமே ஹோல் கண்ணகி நகர் என்னை சப்போர்ட் பண்ணிச்சு நான் விளையாடுற காலத்தில். அவங்கள அவங்க தான் எனக்கு பிராண்டு, அவங்க இல்லைன்னா நான் இந்த ஸ்டேஜுக்கு வந்திருக்க முடியாதுன்னு சொல்லி அவங்க வாழ்ந்த இடத்தையும் ரொம்ப சந்தோஷமாக சொன்னாங்க. நல்லா இருந்தது அதை கேட்கறதுக்கு. பதினேழு வயசு பொண்ணுக்கு என்ன ஒரு தெளிவு பாருங்க அவங்க பேசுதான். அதே மாதிரி abineshmohandas திருவாரூர், அவரும் சில இடத்துல ஸ்பீச் கொடுத்துட்டு இருந்தார். மொத்தத்தில் டக்குன்னு அப்டேட் பண்ணணும்னு தோணுச்சு. போன வாரமே பேசியிருக்கணும், பீக்கில் பிஸியாக இருந்ததுனால யாரும் யாருமே நீங்கள் வேறு கேட்கல. ரைட், நீங்கள் கேட்டால் தான் போடணுமா? நான் அதனால் நானே தான் உங்களுக்கு ஒரு வாழ்த்தை சொல்லிட்டேன். வாழ்த்துக்கள் கார்த்திகா, நீங்கள் மேலும் மேலும் நிறையா ஜொலிக்கணும், இன்னும் நிறையா சீனியர் டீமுக்கு போகணும், இந்தியாவுக்கு விளையாடணும். உங்கள் ஆசைப்படியே ஒலிம்பிக்கு கண்டிப்பாக இந்தியா பார்ட்டிசிபேட் பண்ணும், நீங்களும் போவீங்க, கண்டிப்பாக கோல்டு மெடல் அடிப்பீங்க. We are with you. நாங்களாம் உங்கள் பக்கத்தில் இருக்கோம் சப்போர்ட்டிவாக. Don't worry. கிரிக்கெட்டை தான் எல்லோரும் ஃபாலோ பண்ணுறாங்க. கிரிக்கெட் நம்ம நேஷனல் கேமே கிடையாது. கபடி தான் நம்மளை தமிழ்நாட்டிலேருந்து உருவான கேமு. அண்ட் அதில் ஜொலிக்கிறது very good, nice to know that. பார்ப்போம் போக போக என்ன ஆகுதுன்னு. இவங்களை பற்றின டீட்டெயில் இது இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சதுன்னா வேறு யாருக்காவது கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். Right. And Karthika from Kannagi Nagar, Karthika express கேட்கவே நல்லா இருக்குல்ல. நன்றி. உங்கள் வாழ்த்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் நம்ம கார்த்திகாக்கும் abineshmohandas திருவாரூர் மாவட்டம் அந்த பையன், அந்த பையனுக்கும். ரைட், பொறுமை பார்த்ததுக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.